வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கோவையில் தேர்தல் பிரச்சாரமா, ஆள் சேர்ப்பு கூட்டமா? எடப்பாடி வந்திருக்காரு, யாராச்சும் வந்து பேசுங்க, கூவி கூவி அழைத்த நிர்வாகிகள், பரிதாப நிலையில் அதிமுக. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தமிழக முன்னாள் முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற முழக்கத்துடன் கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் நேற்று முன்தினம் பிரச்சாரம் பயணம் துவங்கினார். நேற்று அதிகாலையில் கோவை ரேஸ்கோர்ஸில் எடப்பாடி பழனிசாமி நடைபயிற்சி மேற்கொண்டார். அப்பொழுது அவர் வழக்கம் போல் நடைபயிற்சி மேற்கொண்டிருந்த பொதுமக்களை சந்தித்து பேச முயன்றார். ஆனால் அவர்கள் யாருமே கண்டுகொள்ளவில்லை. இதனை பார்த்த அதிமுக நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமி வந்திருக்காரு, வாங்க வாங்க, அவரிடம் ஏதாவது பேசுங்க என கூவி கூவி அழைத்தனர். அப்பொழுது யாரும் வரவில்லை. இதனால் உடன் சென்ற அதிமுக நிர்வாகிகளும் நொந்து போயினர். மேலும் எடப்பாடியை சுற்றி கேமராக்கள் இருந்ததால் ஏதோ குறும்படம் ஷூட்டிங் நடக்கிறது என நினைத்துக் கொண்டு அப்பகுதியினர் நமக்கென்ன வேலை என்பது போல் சென்றனர். அந்த பகுதியில் உள்ள டீ கடைக்கு எடப்பாடி பழனிசாமி சென்று டீ குடித்தார். அங்கு கூட்டம் இல்லை. எடப்பாடியுடன் மக்களை பேச வைப்பதற்காக அதிமுக நிர்வாகிகள் போட்ட திட்டம் எல்லாம் புஷ்வானமானது. நிலைமையை உணர்ந்த எடப்பாடி பழனிசாமி அவராகவே நடைபாதையில் இருந்து எலுமிச்சை பழ வியாபாரிகளிடம் பேசிவிட்டு ஓட்டலுக்கு நடையை கட்டினார். நேற்று மாலை வடவள்ளி பஸ் ஸ்டாண்ட் பகுதியில் பிரச்சார பயணத்தை தொடங்கிய எடப்பாடி பழனிசாமி இந்த தொகுதியில் கூட்டணிக்கு ஓட்டு போடுங்க என்று பேசினார். இதனால் அப்பகுதி அதிமுகவினர் அதிர்ச்சி அடைந்தனர். வெங்கிக்கிட்டாபுரத்திலிருந்து சாய்பாபா கோயில் வரை 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு ரோட் ஷோ நடந்தது. துவங்கியதும் 100 மீட்டர் தூரத்தில் நடந்த எடப்பாடி பழனிசாமி பின்னர் பிரச்சார வாகனத்தில் ஏறி அமர்ந்து கொண்டார். டிடிவி தினகரன் பெயரை ஒரு இடத்தில் கூறாமல் அவர் தவிர்த்தார். லாலி ரோட்டில் எடப்பாடி பேசிக் கொண்டிருந்த போது அந்த வழியாக கோவையிலிருந்து அணைக்கட்டி நோக்கி சென்ற அரசு பஸ்ஸின் கதவு கண்ணாடி உடைக்கப்பட்டது. சாய்பாபா காலனி பகுதியில் எடப்பாடி பழனிசாமியின் ரோட் ஷோவின் போது பெண்களுக்கு இலவசமாக சிறிய சில்வர் குடம், தட்டு கொடுத்தனர். இப்போ இது தரோம், அடுத்த எலெக்ஷன் நமக்கு ஓட்டு போடுங்க என எடப்பாடி நிர்வாகிகள் அன்பாக கேட்டுக் கொண்டனர்.
வேனில் வைத்து குடத்தை தந்த போது பெண்கள் கூட்டம் குவிந்தது. 300 பேருக்கு மட்டும் குடம் தந்த நிர்வாகிகள் அங்கிருந்து சென்று விட்டனர். குடம் கிடைக்காத பெண்கள் ஏமாற்றத்துடன் சென்றனர். கோவையை சார்ந்த தொழில் முனைவோருடன் கலந்துரையாடல் கூட்டத்தை எடப்பாடி பழனிசாமி நேற்று காலை தான் தங்கியிருந்த ஓட்டலில் நடத்தினார். இதில் அங்கீகரிக்கப்படாத பல்வேறு தொழில் அமைப்புகளை சார்ந்த நிர்வாகிகள் மற்றும் அதிமுக ஆதரவு தொழில் அமைப்பினர் மட்டுமே கலந்து கொண்டனர். கோவையில் உள்ள முக்கிய தொழில் அமைப்பாளர்களான கொடிசியா, இந்திய தொழில் வர்த்தக சபை, சைமா, சீமா, காட்டாமா, கோஇம்பா, பவுண்டரி அசோசியேஷன், தங்க நகை தயாரிப்பாளர் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய தொழில் அமைப்பினர் கலந்து கொள்ளவில்லை. இது எடப்பாடி பழனிசாமியை அதிருப்தியடைய செய்தது. இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.